ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உள்நாட்டு தயாரிப்பான ஹைபர்சோனிக் மிசைலை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டிஆர்டிஓவால் அந்த ஏபிஜே அப்துல் கலாம், அதாவது ஒடிசா மாநிலத்திலே இருக்கிற ஏபிஜே அப்துல் கலாம் தீவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏவுகணை பரிசோதனையாக செய்யப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே தனித்துவம் வந்த நாடுகளில் இந்தியா ஒரு நாடாக வந்து திகழ்ந்து வந்துட்டு இருக்கு. அதுலேயும் ஒரு கூட ஒரு சிக்கும் விதமாக இந்த ஒரு ஹைப்பர்சோனிக் ஒரு ஏவுகணை சோதனையும் வந்துட்டு ஒரு முக்கியத்துவமாக வந்து பார்க்கப்படுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹைப்பர்சோனிக்கானது நம்ம இந்தியா நாட்டில் வந்துட்டு தயாரிக்கப்பட்டிருக்குது. அதாவது அது வந்து ரஷ்ய நாட்டு உதவியுடன், அவரோட உதவியின் மூலியமாகவும் அவரோட ஒரு காம்பனன்ட்ஸ் ப்ளஸ் பேட்டன் ரைட்ஸ், அவங்களோட P-800 அந்த ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைலோட ஒரு புரோட்டோடைப் படி பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரம்மோஸ்ங்கிற ஏவுகணை வந்துட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. அது ரெண்டு வேரியண்ட்லேயும் வந்து இருக்கலாம் பார்த்துருக்குங்க. இது அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப்லேருந்து அந்த ஒரு பிரம்மோஸ் ஏவுகணையானது பாகிஸ்தானில் 100 கிலோமீட்டருக்கு உள்ளே போய் விழுந்ததுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க பல வீடியோவில். அப்பேற்பட்ட ஒரு பிரம்மோஸ் ஏவுகணையானது ஹைப்பர்சோனிக் ஏவுகணையாக வந்துட்டு திகழ்ந்து வந்துட்டு இருக்குது. இது நாட்டோட ஒரு முக்கியமான பாதுகாப்பு துறையில் வந்துட்டு முக்கியமான ஒரு பலம் பொருந்திய ஒரு ஏவுகணையாக வந்துட்டு திகழ்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து சோதனை பண்ணியிருக்கிற இந்த ஏவுகணை மார்க் 9 வரைக்கும் வந்துட்டு செல்லக்கூடிய ஒரு வேகத்தை செல்லக்கூடியதாக வந்து இருக்கிறதா பேசப்பட்டு வருகிட்டு இருக்குது. அதாவது மேக் 5க்கு மேலே போயிடுச்சுனாவே அது வந்துட்டு ஹைப்பர்சோனிக் வேகம் வந்துட்டு கணக்கிடப்படுது. இந்த ஏவுகணை சோதனையில் இந்த ஏவுகணை வந்து 1500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டார்கெட்டையும் வந்துட்டு அழிக்கும் வல்லமையும் கொண்டிருக்கிறதா வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஏவுகணை பார்த்தீங்கன்னா உள்நாட்டு தயாரிப்பாக வந்துட்டு கருதப்படுறதுனால இது ஹைதராபாத்தில் இருக்கிற ஏபிஜே அப்துல் கலாம் மிசைல் லேப்ல பார்த்தீங்கன்னா இது வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இது சோதனை செய்தது பார்த்தீங்கன்னா ஒடிசாவோட கடல் பகுதியில் தான் வந்துட்டு சோதனை செய்யப்பட்டிருக்கு. இந்த ஏவுகணை பார்த்தீங்கன்னா நீர் வழியும் தாக்க முடியும், வான்வழியாகவும் தாக்க முடியும், லேண்ட் பேஸாகவும் தாக்க முடியும். அதாவது மல்டிபிள் அட்டாக்ஸை வந்துட்டு இது வந்து பயன்படுத்தலாம். மல்டிபிள்ஸ்ன்னு நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா மல்டிபிள்னு சொல்கிற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா லேண்ட் பேஸாகவும் வந்துட்டு அட்டாக் பண்ணலாம். ஏர் சம்மந்தப்பட்டது அந்த fighter jet plus missiles, extra bombers இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கூட வந்துட்டு அட்டாக் பண்ணலாம். ப்ளஸ் நம்ம அந்த வாட்டரில் இந்த ஷிப்ஸு, டிஸ்ட்ராயர்ஸு ப்ளஸ் சப்மரீன்ஸு, அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். இந்த ஒரு ஹைப்பர்சோனிக்கோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஏவுகணை எதிர்ப்பு அந்த ஒரு சிஸ்டத்துலேருந்து தப்பிக்கும் வல்லமை கொண்டுள்ளது இந்த ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைல். எந்த ஒரு ரேடாராலையும் வந்துட்டு கண்டுபிடிக்காத இந்த ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைலானது அதிக வேகத்தில் செல்றதுனால இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜெட்டோட வேகத்துக்கு இந்த ஒரு மிசைல் ஹைப்பர்சோனிக் மிசைலை வந்துட்டு நீங்கள் கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெட்டோட வேகம் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக வந்துட்டு மேக் 2லேருந்து 3, 4 அதுதான் வந்துட்டு ஹையஸ்ட்டு. இதே பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்பர்சோனிக் பார்த்தீங்கன்னா மேக் 5க்கு மேலேருந்தே வந்துட்டு வேரியபிள் ஆகுது. அதாவது 5லேருந்து 10க்குள்ளே 10 5க்கு மேலே இருந்தாவே இந்த ஒரு மேக் ஹைப்பர்சோனிக்னே சொல்லிக்கலாம். வளர்ந்த ஒரு நாடான இந்தியா நாட்டில் பார்த்தீங்கன்னா பல வகையான கண்டுபிடிப்புகளும் கண்டுபிடிக்கப்பட்டு வந்து இருக்குது. பாதுகாப்பு துறையிலையும் வந்துட்டு அதிகப்படியான ஒரு மேம்பாடு வந்துட்டு தான் இருக்குது. உள்நாட்டு தயாரிப்பும் அதிகமான வந்து மேம்பட்டு தான் வந்துட்டு இருக்குது. எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட்டு ப்ளஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வருங்காலத்துங்களில் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் ஆனது வந்துட்டு அதிகப்படியான வந்து செய்யப்படுறது இல்லை. பட் எக்ஸ்போர்ட் ஆனது இப்போ வந்து அதிகப்படியாக வந்து செய்யப்பட்டுட்டு வந்துட்டு இருக்குது. இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கைடன்ஸ், அதாவது இது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அது ஒரே ஒரு வட்ட அந்த ஒரு வழிபாதையில் வந்து போகாது. அதன் அந்த ஒரு வழியையும் வந்து மாற்றி அது வந்துட்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையே வந்துட்டு கொலாபரேஷன் பண்ணுற மாதிரி, அதாவது கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு விதத்தில் வந்துட்டு இந்த ஹைப்பர்சோனிக்கான மிசைல்ஸ் வந்துட்டு செல்றனால தான் எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸாலையும் இந்த ஒரு மிசைலை வந்துட்டு இடைமறிப்பு செய்ய முடியாது. இதே பார்த்தீங்கன்னா ICBM கூட வந்துட்டு இடைமறிப்பு செஞ்சிடலாம். அதாவது அது வந்து அதனுடைய உச்ச நிலையை அடையும் போது அங்கிருந்து விழுகிறதுக்கு முன்னாடி வேணால் அதை அட்டாக் பண்ணலாம். பட் விழுகிறது போது பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு மல்டிபிள் வேர்ல்டு ஹெட்ஸாக வந்துட்டு பிரிஞ்சு போகிறனால அதை அட்டாக் பண்ணுறது கஷ்டம். பட் அதை வந்துட்டு ஏவும் போது அட்டாக் பண்ணோம்னா அதை அடிச்சிடலாம். பட் இந்த ஹைப்பர்சோனிக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏவுதளத்தை அடித்தா உண்டு. பட் அந்த மிசைல் ஒன்று ஃபயர் ஆயிடுச்சுன்னா அதை வந்து இன்டர்செப்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அது கஷ்டம். இந்த ஒரு பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை கவுண்டர் பண்ணதுக்காகவும் சைனாவை கவுண்டர் பண்ணதுக்காகவும் தான் வந்து இந்த மாதிரியான ஹைப்பர்சோனிக் மிஷினை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மி வந்துட்டு இந்தியன் அதாவது DRDO வந்துட்டு அப்ரோச் பண்ணிட்டு இந்த மாதிரியான மிசைல் சிஸ்டத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க. மிசைலையும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க, ஆன்டி ஷிப் மிசைலையும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். பட் இந்த நாடு வந்துட்டு நல்ல வழியாக போகணும். பட் இந்த ஒரு எதிரி நாடுகளுக்கு ஒரு அச்சுறுத்தலாக வந்துட்டு இருந்தால் தான் நம்ம நாடு வந்து க்ரோத் ஆகும் அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த ஒரு அச்சத்தையும் வந்துட்டு நம்ம கவர்மெண்ட்டு கொண்டு வரலாம். சரி வாங்க, வீடியோ முடிஞ்சது. பாய்.